அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரிஷப லக்னத்துக்கு குரு 10ஆம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்தினா அவங்க லைஃப்பை எப்படி புரிஞ்சுக்கிட்டு முன்னேற்றமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு பாயிண்டை நீங்கள் ஒரு ஸ்ட்ரிக்டாக கடைபிடிச்சாலே தாராளமாக ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த தசாபுத்தியில் தாராளமாக ஒரு முன்னேற்றமான வாழ்க்கைக்கு போகலாம். அது என்ன அப்படின்னா, நான் மொதல் பாயிண்ட்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தரும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட ஆசை, பேராசை, ஆழ்ந்த விருப்பம், உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச உங்களுக்குள்ளே இருக்கிற அடிப்படையான சில விஷயங்கள், அதே மாதிரி உங்களோட சுயநலம், உங்களோட இச்சை, இது எல்லாத்தையுமே ஒரு கட்டுக்குள்ளே லிமிட்டில் வச்சுக்கிறது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கிறது, சூழலை பாதிக்காத அளவு வச்சுக்கிறது. இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கடைபிடிச்சாலே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்க்கே போகலாம். முதல்ல குரு 10லேருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னாலே குரு சார்ந்த நபர்கள், குரு சார்ந்த விஷயங்கள், குரு சார்ந்த என்வரான்மெண்ட்டு, குரு சார்ந்த பொருட்கள், இப்படி குரு சார்ந்த என்வரான்மெண்ட்டில் நீங்கள் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது தொழில் அல்லது வேலையில் இந்த குரு சார்ந்த விஷயங்களை செய்ய போகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். குருங்கிறது என்ன? வழிநடத்துதல், வழிகாட்டுதல், ட்ரைனிங் கொடுத்தல், நிர்வாகம் செய்தல், ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கற்பித்தல். ஸோ இது எல்லாமே குரு சார்ந்த காரகத்துவங்கள், செயல்கள். ஸோ இந்த மாதிரி குரு சார்ந்த வேலைகளை, குரு சார்ந்த செயல்களை நீங்கள் அந்த தசாபத்தில் பண்ண போகிறீங்க. இதில் ரிஷப லக்னத்திற்கு குரு 8க்கும் 11க்கும் உடையவர். 8ஆம் இடத்துலையோ அல்லது 11ஆம் இடத்துலையோ ஏதாவது கிரகங்கள் இருந்தது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 8ஆம் இடத்துல ஒரு 2 கிரகம் இருக்குது அப்படின்னா 8ஆம் இடத்து வேலையை பெருசாக குரு செய்ய மாட்டார். அதுக்காக நீங்கள் பெரிய ஒரு ஒரி பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி 11ஆம் இடத்துல ஒரு 2 கிரகம் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போது 11ஆம் இடத்து வேலையும் பெருசாக செய்ய மாட்டார். ஒரு 5%, 10%, 15% செய்வார். மிச்சம் இருக்கிற 90% செய்ய மாட்டார். தன்னோட ஆதிபத்திய வீடுகளில் கிரகம் இருந்தால் அந்த வேலையை அவர் செய்ய மாட்டார். நின்ற இடத்து வேலையை மட்டும்தான் செய்வார். 10ஆம் இடத்துல குரு நிற்கிதுன்னா 10ஆம் இடத்து வேலையை மட்டும்தான் அந்த குரு செய்ய போகிறார். மற்ற 2 இடத்துலையும் கிரகம் இருந்தால், கிரகமே இல்லை, 8ஆம் இடத்துல கிரகம் இல்லைன்னா 8ஆம் இடத்து வேலையை 10ஆம் இடத்துல இருந்து செய்வார். அதே மாதிரி 11ஆம் இடத்துல கிரகம் எதுவும் இல்லை அப்படின்னா 11ஆம் இடத்து வேலையையும் 10ஆம் இடத்துல இருந்து செய்வார் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஒரு தடவைக்கு 2 தடவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ டைரெக்டாக பலனுக்கு போயிடலாம். ஏன் அப்படி உங்களோட தனிப்பட்ட ஆசை, விருப்பு வெறுப்புகளை லிமிட்டோடு வச்சுக்கோங்க, எல்லைக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, 8ஆம் இடம்னாலே அஷ்டமஸ்தானம்.
ஆசையை தூண்டி, பேராசையை தூண்டி உங்கள் கண்ணை மறைச்சு கற்பனையை வளர்த்து பெருமைகளுக்கு ஆட்பட வச்சு உங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு அல்லது தவறாக செய்ய வச்சு குறுக்கு வழியை நாட வச்சு உங்களுக்கு ஒரு அவமானம், கஷ்டம், கண்டம் இதெல்லாம் கொடுக்கறது தான் அஷ்டமாதிபதி. ஸோ அஷ்டமாதிபதியை வெல்றதுக்கு ஒரே வழி என்னென்னா ஆசையை குறைச்சிக்கிறது, எல்லை மீறி ஆசைப்படாமல் இருக்கிறது, தேவையான அளவுக்கு மட்டும் ஆசைப்பட்டுக்கிட்டு நிறுத்திக்கிறது தான் அஷ்டமாதிபதியை வெல்ற ஒரு வழி. இதே 11ஆம் இடத்தையும் எடுத்துக்கோங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமான விருப்பங்கள், ரொம்ப ஆழ்ந்த ஆசைகள், காதல், காமம், இச்சை, பொழுதுபோக்கு, எல்லாத்தையுமே சொல்லலாம், லஸ்ட்டு, இப்படி நமக்கு ஆழமாக இருக்கிற விருப்பங்கள் எல்லாமே 11ஆம் இடம். ஸோ நிர்வாகத்தில் நம்ம ஆழமாக விருப்பப்படுற ஒரு விஷயத்த அப்போ நம்ம செய்வோம். நமக்கு பிடிச்ச மாதிரி நிர்வாகத்தை நடத்த ட்ரை பண்ணுவோம். அதில் ஏதாவது குறை இருந்தாலும் கண்டுக்கிறாம அது நடந்தாலும் நடக்கட்டும், நம்ம விருப்பத்துக்கு நடப்போம் அப்படிங்கிற மாதிரி சுயநலத்தை முன்னிறுத்த ஆரம்பிச்சிருவோம் நிர்வாகத்தில், கம்பெனிகளில், இல்லை வேலையில். நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல உங்கள் விருப்ப வெறுப்பு, உங்கள் சுயநலம், உங்களுடைய இச்சை வெளிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி வெளிப்படுறது யாருக்கும் தெரியல, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களோட விருப்பத்தினால, உங்களோட சுயநலத்தினால ஏதாவது பாதிப்பு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கோ அல்லது கம்பெனிக்கோ அல்லது மேலே இருக்கவங்களுக்கோ அல்லது குடும்பத்துக்கோ ஏற்படுது அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு சிக்கல். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கடன் வாங்குறது, இல்லை ஆளுங்களை கைட் பண்ணுறதுனால தவறாக கைட் பண்ணுறது, உங்களுக்கான வேலைகளை அந்த ஆளுங்களை வச்சு செய்கிறது, இப்படியான குறுக்கு வழியான நடைமுறைகளை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு பாதிப்பை தரும். எப்போ நீங்கள் உங்கள் விருப்ப வெறுப்புகளை, அந்த சுயநலமான ஆழமான விருப்பத்தை ஒரு எல்லைக்குள்ளே, கட்டுப்பாட்டுக்குள்ளே மற்றவங்களை பாதிக்காத அளவு நீங்கள் வைக்கிறீங்களோ அப்போது இந்த 10ஆம் இடத்துல இருக்கிற குரு தசை ரிஷப லக்னத்திற்கு ஒரு சூப்பரான முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். ஆனால் அந்த எல்லைக்குள்ளே நீங்கள் போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம். சிம்பிள், ஒரே கான்செப்ட்டு. இப்போ நம்ம சொன்ன விஷயத்தெல்லாமே ஒரு லிமிட்டடாக வச்சுக்கணும். ஓவர் ஆசைப்படக்கூடாது, ஓவராக விருப்பப்பட்டதையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்கள் ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிறது இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஓகே, உங்களுக்கு ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, அந்த இதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு லக்னத்தை பற்றி பார்ப்போம். நன்றி.